Hi, hello friends. Today வந்து என்ன ஸ்பெஷல் அப்படின்னா, நெத்திலி மீன் குழம்பும் நெத்திலி கிழங்கு வச்சு நெத்திலி அவிச்சு அது எப்படி பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நெத்திலி மீன் நல்லா கழுவிட்டு, அது மாதிரி கிழங்கெல்லாம் நல்லா வெட்டி அவிச்சு வச்சுட்டு, அந்த அவிச்ச உடனே தண்ணியை வெளியே எடுத்துட்டு, அதுக்கப்புறம் வந்து நெத்திலி மீனுக்கு உள்ள தேவையான தேங்காய், சின்ன உள்ளி, ஜீரகம், மஞ்சள் பொடி எல்லாம் போட்டு நம்ம அரைச்சி வச்சுட்டு, அந்த குழம்புல மீன் கூட சேர்த்து புளி, உப்பு, வத்தல் பொடி, மல்லிப்பொடி, ஜீரகப்பொடி, நல்ல மிளகு பொடி எல்லாம் போட்டுட்டு கடைசி கொஞ்சம் புளி ஊற்றி நல்லா நீங்கள் கொதிக்க வச்சிட்டிங்கன்னா நெத்திலி மீன் குழம்பு ரெடி ஆயிரும்.
வர வர. ம். இந்த வார வார.
அதுபோல் வந்து கிழங்குக்கு அதே மாதிரி இதுக்கு நம்ம என்னெல்லாம் அரைக்கிறோமோ அதே மாதிரி அரைச்சி அந்த கிழங்கு வெந்தோடனே அதில் கொஞ்சம் மேலே மீன் லாஸ்ட்டு போட்டுட்டு, கிழங்கு வெந்த பிறகு மீனை போட்டுட்டு, அதுக்கப்புறம் வந்து அந்த அரைச்சி வச்சுருக்கோம்ல தேங்காய், ஜீரகம், சின்ன உள்ளி, நல்ல மிளகு, மஞ்சள் பொடியெல்லாம் போட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க திரும்ப தட்டிட்டு அதுலேயும் கொஞ்சம் நம்ம வந்து இது புளி ஊற்றணும்.
வாரேன்டா.
உப்பு தேவையான அளவு போட்டுட்டு கிழங்கு ரெடி ஆயிரும். இன்றைக்கி வந்து மத்தியானம் ஸ்பெஷல் வந்து நெத்திலி மீன் குழம்பும் கிழங்கும் நெத்திலி மீன் அவிச்சு வச்சு இது அன்றைக்கி மத்தியானம் டின்னர். அதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இதில் வந்து வேறு வந்து மீன் வந்து ஃப்ரை மட்டும் வைக்கல, வச்சா இன்றைக்கி ஃபுல் அண்ட் எக்கும் இருந்ததுன்னா ஃபுல் மீல்ஸ் சாப்பிட்ட மாதிரி இருக்கும். நீங்கள் இது மாதிரி ஒரு நாள் வச்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். Bye friends.